Hi friends, welcome to Crafty. So இவன் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற வானகிரியில் உள்ள அண்ணாமலையார் அக்வேரியமில் தான் இருக்கான். இவனை வந்து அங்கே பெட்டாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் வந்து சேலு கிடையாது. இவனும் இந்த மேலே ஒருத்தர் sun conure நிற்பான் பாருங்க, அவனும். இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வந்து நிற்கும். ஸோ இவனுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வைங்களேன். நானும் ஒரு ஒரு பேர் யோசித்து வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு நல்ல பேரை சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக இவனுக்கு அந்த பேரை வச்சிடலாம். பட் கொஞ்சம் கோவக்காரன் தான். இங்கே பாருங்கள், வம்பிழுத்தாலே நிறையா டைம் பாஸ் ஆகும். அவனை வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறதே பொழுதுபோக்கு. அங்கே போகிறப்பெல்லாம் அவனை வம்பிழுப்போம் கொஞ்சம் நேரம். ஸோ இவன் சண்டைக்கு வருவான். பட் sun conure பார்த்தீங்கன்னாக்கா இவனை வம்பிழுக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு பேசாமல் உட்காந்துட்டு இருப்பான். இங்கே பாருங்கள், மேலே பார்த்துட்டு இருக்கான் பாருங்கள். ஸோ நல்ல டைம் பாஸ் ஆகும் இவன் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாக்கா. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவன் கூண்டுலேருந்து வெளில வந்து சும்மா நிற்பான் சில நேரம். ஆனால் பயங்கரமான கோவக்காரன், எப்போ விரல விட்டாலும் கடிச்சு வச்சுருவான் நம்மளை.